ஃபைனலாக இந்த சைட்டோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. இது வரைக்கும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா மேலேருந்து உங்களுக்கு நல்லா தெரியும், பில்லுலாம் வெட்டிட்டாங்க. ஸோ அந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா பில்லுலாம் வெட்டிட்டாங்க. அந்த இடம்லாம் பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம மேலேருந்து வீடியோ எடுக்கும்போது இந்த இடம் எதுவுமே தெரியாமல் தான் இருந்துச்சு. இன்னும் வந்து இந்த இடத்துல ஃபுல்லாமே பில்லு பில்லு வந்து கட் பண்ணாமல் இருக்காங்க. இதெல்லாம் கட் பண்ணணும். இதாங்க லாஸ்ட் லேயரு. இந்த லேயர் வரைக்கும் முடிச்சாது. இதோட லாஸ்ட் எண்டு. இதுக்கப்புறம் வந்து வேறு ரப்பர் தோட்டம் தான். ரப்பர் தோட்டம் ப்ளஸ் மூங்கில் மர காடுலாம் இருக்குது. இது வரைக்கும் ஃபுல்லாகவே எடுத்து முடிச்சாச்சுங்க. எங்கிருந்து ஆரம்பித்தானோ அங்கேயே வந்து நிறுத்தியாச்சுங்க. ஒர்க் சைட் வந்து எல்லாமே முடிச்சாச்சு. பட் ஆனால் இன்னும் என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வந்து இங்கே வே வேலை இல்லைங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இதோட பில்லு எல்லாமே வெட்டணும். இது வந்து ஆளுங்க நாலு பேர் இருக்காங்க, அது எல்லாமே வெட்டி வந்து முடியாது வேலை. பட் ஆனால் இன்னும் இதில் இங்கே இருக்கிற எல்லா பில்லுமே வெட்டி தென்னை மரத்துக்கு கீழே போடுறதுக்கப்புறம் தான் நமக்கு இங்கே வேலை. திரும்பவும் நம்ம இன்னொரு டைம் வரணும். இங்கே வந்து நம்ம வேலை செஞ்சோம்னா அது கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு மேலே வேலை இருக்குங்க இங்கே. ஃபைனலாக வேலையெல்லாம் முடிச்சு வெளியே போயாச்சுங்க. இதுதாங்க வெளியே வர இடமே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி காடு தான், வீடே கிடையாது. வேலை முடிச்சாச்சுங்க. அடுத்த சைட்டுக்கு போகிற வேலை தான். இது மாதிரி இடத்துல நான் இது வரைக்கும் வேலை செஞ்சதே கிடையாதுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வேலை செய்கிறேன். ஏன்னா நான் எப்பவுமே சைட் ஒர்க் தான் போயிருக்கேன். சைட் ஒர்க் போனோம்னா அங்கே எப்பவுமே ஆளுங்க இருப்பாங்க சைட்டில். இந்த சைட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்க தான் இருப்பாங்க. ஒரு சில டைமில் அவங்களும் இருக்க மாட்டாங்க. நம்ம தனியாக தான் இருந்து வண்டி ஓட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இது இதுவும் ஒரு அனுபவமாக தாங்க இருந்துச்சு எனக்கு. ஸோ ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு இந்த மாதிரி வண்டி ஓட்டுறதுக்கு. ஏன்னா இது பெரிய மலை ஒன்று, அது மட்டும் இல்லாமல் பெரிய காடு. ஸோ அதனால் வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு சம்பவிச்சா கூட ஒரு ஆள் யாருமே வர மாட்டாங்க. அது மாதிரி இடத்துல நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி ஆப்ரேட்டர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா அதெல்லாம் தவிர்த்துருங்க, சரிங்களா? டாட்டா.